அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வகுப்பிலே நாம் உணவின் ஒழுங்குமுறைகளை பற்றி பார்ப்போம். உணவு உட்கொள்வதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹ் அல்லாஹுடைய திருநாமத்தை கூறிக்கொள்வது, வலது கையினால் உண்பது, அவருக்கு அண்மையிலுள்ளதை உண்பது. அன் உமர் பின் அபி சலமத ரலியல்லாஹு அன்ஹு கால் குன்து குலாமன். இந்த அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் சிறுவனாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணவு மஜ்லிஸிலே நான் அமர்ந்திருந்தேன். அப்போது எனது கை அங்கும் இங்கும் சென்றதை பார்த்து ஃபகால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா குலாம், சிறுவனே, சம்மில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவீராக, பிஸ்மில்லா என்று சொல்வீராக, வகுல் பியமீனிக, உனது வலது கையினால் உண்பீராக, வகுல் மிம்மா யலீக, உனக்கு அண்மையில் உள்ளதை உண்பாயாக என்று அந்த சிறுவனுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே, இதா அகல அஹதுக்கும் தாமன் ஃபல்யகுல் பிஸ்மில்லா, உங்களில் ஒருவர் உணவை உட்கொண்டால் அவர் பிஸ்மில்லா என்று சொல்லட்டும். ஃபைன் நசிய ஃபி அவ்வலிஹி, ஆரம்பத்திலே பிஸ்மில்லா சொல்வதை மறந்துவிட்டால் ஃபல்யகுல் பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி, மறந்தால் பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி என்று சொல்லட்டும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, உங்களில் ஒருவர் இடது கையினால் உண்ண வேண்டாம், இடது கையினால் குடிக்க வேண்டாம், நிச்சயமாக ஷைத்தான் இடது கையினால் தான் உண்கிறான், இடது கையினால் தான் குடிக்கிறான் என நபி அவர்கள் கூறினார்கள். உணவுடைய ஒழுங்குமுறைகளில் உள்ளதுதான் அந்த உணவை குறை கூறாமல் இருப்பது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா ஆபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து, அதாவது நபி அவர்கள் உணவு வகைகளிலே எதனையும் குறை கூறக்கூடியவர்களாக, குறை சொல்லக்கூடியவர்களாக இருந்ததில்லை என அவர்கள் கூறுகிறார்கள். அந்த உணவை அவர் விரும்பினால் உண்ணட்டும், அவருக்கு அது விருப்பமில்லை என்றால் விட்டுவிடட்டும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உணவிலே குறை கூறுவது என்றால் என்ன என்று விளக்கம் கூறுகின்ற போது, உணவிலே உப்பு இருக்கிறது, உப்பு போதாது, அல்லது புளிப்பாக இருக்கிறது, அல்லது மென்மையாக இருக்கிறது, அல்லது கடுமையாக இருக்கிறது, அல்லது அது அதனுடைய உணவு சமைத்த முறை முழுமை பெறவில்லை போன்றவைகளை கூறுவதுதான் உணவிலே குறை கூறுவதாக கருதப்படும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். மேலும் இந்த உணவின் ஒழுக்கங்களிலே உள்ளதுதான், உணவில் ஏதாவது கீழே விழுந்து விட்டால் அதனை சுத்தப்படுத்தி உண்ண வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய உணவில் ஏதாவது கீழே விழுந்து விட்டால் அதனுடைய அந்த அசுத்தங்களை நீக்கிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்கள், உண்ணுங்கள், அதனை ஷைத்தானுக்கு நீங்கள் விட்டு வைக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். உணவின் ஒழுங்குமுறைகளில் உள்ளவைகளில் ஒன்றுதான் உண்ணுகின்ற போது சாய்ந்தவர்களாக உண்பது தடுக்கப்பட்ட ஒரு செயலாகும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நான் சாப்பிடும்போது நான் சாய்ந்த நிலையிலே உணவு அருந்த மாட்டேன் என கூறுகிறார்கள். அதே போன்று பானங்களை குடிக்கின்ற போது உட்கார்ந்த நிலையிலே குடிப்பதும் அவைகளை மூன்று மிடர்களாக ஆக்கிக் கொள்வதும் சுன்னாவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தண்ணீர் குடிக்கின்ற போது, குடிபானங்களை குடிக்கின்ற போது மூன்று முறைகளாக, மூன்று விடுத்தங்களாக ஆக்கிக் கொள்வார்கள். இதுதான் தாகம் முழுமையாக தீர்வதற்கும் அதே போன்று அந்த தாகத்தின் மூலமாக, அந்த தண்ணீர் மூலமாக தாகம் முழுமை பெறுவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று குடிக்கக்கூடிய அந்த பானத்திலே மூச்சு விடாமல் இருப்பதும் உணவின் ஒழுங்குமுறைகளில் உள்ளதாக இருக்கிறது. உங்களில் ஒருவர் குடித்தால் அந்த குடிக்கக்கூடிய அந்த பாத்திரத்திலே மூச்சு விட வேண்டாம். அவ்வாறு சுவாசிக்க தேவைப்பட்டால் அவர் அந்த பாத்திரத்தை கீழே கொஞ்சம் ஆக்கிக் கொள்ளட்டும், குடிக்கின்ற போது தேவையான அளவு எடுத்துக்கொள்ளட்டும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் உணவிலே உள்ள ஒழுங்குமுறைகளில் உள்ளதுதான் வீண் விரயம் செய்யாமல் இருப்பது. வகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்ய வேண்டாம். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என அல் குர்ஆன் கூறுகிறது. அதேபோல் உணவு உண்டதற்கு பின்னால், உண்டு முடிந்ததற்கு பின்னால் அல்லாஹ்வை புகழ்ந்து துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை உட்கொண்டதற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ் கைர முக்ஃபியின் வலா முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு என்று பிரார்த்திப்பார்கள். உணவு உட்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் முகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே உணவு உட்கொள்ளக்கூடிய ஒழுங்குமுறைகளை பேணி உணவு உட்கொள்வதற்கும் பானங்களை அருந்துவதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவனது அருளை தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.